சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 67வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். நின் அறிவில் யான் ஒளித்து நீயாகி நின்றது போல் என் அறிவில் நீ ஒளித்தே யானாகி எந்நாளும் நிற்கவல்லை யாமாகில் நின் சனனம் போக்குதற்கு கற்க வல்லது ஏதும் இல்லை காண். இன்றைய பாடல் நமக்கு அதாவது இந்த பாடலை நாம எப்படி படிக்கணும்னா, இறைவன் குருவாக வந்து ஒரு மாணவனிடம் சொல்லுவது போல, உரையாடல் போல இந்த பாடலை நாம் படிக்க வேண்டும். குருநாதர் என்ன சொல்லுகின்றார், அதாவது பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நின் அறிவில் யான் ஒளித்து நீயாகி நின்றது போல். நாம இப்ப சகல நிலையில என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தனுகரண புவன போகத்தோடு அழுந்தி இருந்து வினை வசத்தின் காரணமாக நம்மை சுத்தி இருக்கின்ற அனைத்து விடயங்களும் உண்மையான விடயங்கள் என்று நம்பி அதிலேயே அழுந்தி நிற்கின்றோம். இப்ப அந்த நேரத்துல பெருமான் நம்ம கூட தான் இருக்கிறாரா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட தான் நிற்கிறாரு. ஒன்றாய் உடனாய் வேறாய் அத்துவிதமாக கலந்து நிற்கின்றான் நம் சிவபெருமான் என்பதை மறந்துவிடக்கூடாது. யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி என்று நம்பி ஆரூரர் சொல்லுவது போல நாம் தவறுகள் செய்தோன்னா நம்ம கூடயே தான் நிற்கிறாரு. நாம கஷ்டப்படும் போது நம்ம கூடவே தான் நிற்கிறாரு. நாம மகிழ்ச்சியில திளைத்து ஆடிக்கொண்டிருக்கும் போதும் நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஆனா என்னன்னா, விட்னஸ் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு பார்வையாளனாக இருக்கின்றாரே ஒழிய அதில் அழுந்துவது கிடையாது. ஏன்னா அடுத்த கேள்வி நமக்கு என்ன வரும்னா, நான் அனுபவிக்கிறேன், பெருமானும் என் கூட சேர்ந்து அனுபவிக்கிறாரு அப்படின்னா வினை எனக்கு மட்டும் வருதே, ஏன் சாமிக்கு வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அந்த வினையை நாம் எப்படி அனுபவிக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். நான் அனுபவிக்கின்றேன் அப்படின்னு அதில் அழுந்தி நிற்கும் போது அதனால் வருகின்ற வினை நம்மை தாக்குகின்றது. பெருமான் விட்னஸ் ஆட்டிடியூட் என்ற முறையில் நிற்பதனால அவனுக்கு அது தாக்குவது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நம்ம அருளாளர்கள், நம்மளுடைய சைவ சமயத்துறையில பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த உடல் வேறு நான் வேறு என்று சொல்லி அனஸ்தீசியா இல்லாம ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருந்தவங்களையும் பார்க்கிறோம். அதே மாதிரி கழுமரம் ஏற்றும் போது தேவையில்லாத திருட்டு பட்டம் கட்டி கழுமரம் ஏற்றும் போது கூட அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, எந்த பிறவியில் நான் செய்த பாவமோ என்றுதான் நொந்து கொண்டாரே ஒழிய நான் எப்படிப்பட்டவன் நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னு எந்த ஒரு சர்ச்சைக்குள்ளேயும் நுழையாததுனாலதான் பெருமான் அங்கே வந்து துணை நின்றதை நாம் பார்க்கின்றோம்.
ஆக நாம செய்ய வேண்டியது என்னன்னா பெருமானை முன்னிறுத்த வேண்டியது. ஆனா நாம செய்யாம இருக்கிறதும் அதுதான். நான் செய்தேன் என்று சொல்லும் போது பெருமான் நம்மளை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரு. நாம செய்ய வேண்டியது பெருமானை முன்னாடி விடணும். நீ போ சாமி, உன் பின்னாடி நான் வரேன் அப்படின்னு நாம சொல்ல ஆரம்பிச்சு, நினைக்க ஆரம்பிச்சு, செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் அதற்கு பிறகு நம்ம தலையெழுத்து அப்படியே மாறுவதை நாம் உணர முடியும். அந்த குறிப்பை தான் இன்றைய பாடல்ல சொல்றார். நின் அறிவில் யான் ஒளித்து. பெருமான் வந்து நம்ம அறிவுல தான் நிக்கிறான், ஆனா ஒளித்து நிற்கின்றான். ஏன் அப்படின்னா நாம பாக்குறதுக்கு தயாரா இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்றோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு பாருங்க, என் அறிவில் நீ ஒளித்தே யானாகி. இப்போ முக்தி நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, சகல நிலையில வந்து பெருமான் நம்ம அறிவுல ஒளிந்து நின்று அவன் நம்ம தன்னை வெளிக்காட்டாமல் நம்மையே முதன்மைப்படுத்தி கொண்டு நிற்கின்ற, நம்ம உயிர்கள் நிற்கின்ற ஒரு நிலைப்பாட்டை பார்க்கிறோம். ஆனா முக்தி நிலையில என்ன ஆகுதுன்னா பெருமான் ஒளித்துதான் இருக்கிறாரு. ஆனா என்ன, எதை ஒழிக்கிறாரு அப்படின்னா நான் என்ற அந்த உயிர் அடங்கி பெருமானை முன்னிலைப்படுத்துகின்றது. இதுக்கு வந்து வாரியார் சுவாமிகள் மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு வந்து வாரியார் சுவாமிகளை அடிச்சுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு மிகச்சிறந்த இடம். ஒரு தாயும் குழந்தையும் கண்மூடி விளையாடிக்கிறாங்க. அந்த அந்த கண்ணாமூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை சொல்லுது, சரி நீ போய் ஒளிஞ்சுக்கோமா, நான் உன்னை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிக்குது. அம்மா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த குழந்தை வந்து எல்லா இடமும் தேடுது. இந்த ரூம்ல போய் பார்க்குது, அந்த ரூம்ல போய் பார்க்குது, கிச்சன்ல போய் பார்க்குது, பெட்ரூம்ல போய் பார்க்குது, எங்கேயுமே அம்மாவை காணோம். நிஜமாவே காணாம போயிட்டா போல இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து போய் தேடுறதை நிறுத்திட்டு இந்த குழந்தை என்ன பண்ணுது, நடு கூடத்துல வந்து உக்காந்து அழ ஆரம்பிக்குது பாருங்க. அம்மா அடிச்சு புடிச்சு ஓடி வருவா வெளியில. இத்தனை நேரம் ஒளித்திருந்த அம்மா அடித்து பிடித்து வெளியில் வந்து, ஐயோ என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுறதே, நம்ம இங்கதானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அணைத்து கொள்ளுவது போல நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். இங்க இருக்கானா, அங்க இருக்கானா, இந்த கோயில்ல இருக்கானா, அந்த கோயில்ல இருக்கானான்லாம் தேவையே கிடையாது. நாம இருக்கிற இடத்துல உட்காந்து கைய காலை உதைச்சு அழற ஒரு குழந்தையா நாம வந்து பெருமானை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நாம அடம் பிடிச்சோம் அப்படின்னா பெருமான் அங்கே வந்து நிற்பான். இப்ப இந்த அடம் பிடிக்கிற வழி என்ன அப்படிங்கிறத தான் நாம இப்ப யோசிக்கணும். அடம் பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, அடம் பிடிச்சா பெருமான் வருவான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ப அடம் பிடிக்கிற பிள்ளையா நாம எப்படி மாறணும் அப்படின்னா திருமுறைகள். யோசிச்சு பாருங்க, முறையிடுதல் என்பதனால் அது திருமுறையாச்சு. நாமளும் வந்து முறையிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். கோர்ட்ல கேஸ் போட்டாலும் அதுவும் முறையிடுதல் தான். ஆனா வந்து அது சிவத்தை பத்தினது கிடையாது, அவத்தை பத்தினது. அதனால தான் அதுக்கு திருங்கிறது கிடையாது. இது திருமுறைகள், பெருமானை நோக்கி நாம் முறையிடுவது. அப்போ அடம் பிடிக்கிற பிள்ளையா நாம என்ன செய்யணும் அப்படின்னா திருமுறைகளை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சோம்னா நாம எங்கேயும் அவனை தேட வேண்டாம், அவனே தாயிற் சிறந்த தயா இல்லையா, ஓடியே வருவான் நம்மளை கண்டிப்பாக கடை தேற்றுவதற்கு. ஏன்னா நம்மை விட நம்மை கடை தேற்ற வேண்டும் என்று அதிகமாக ஆசைப்படுவதும் அதிலேயே குறிக்கோளாக இருப்பதும் பரம்பொருள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த குறிப்பை தான் இன்னைக்கு அழகா நம்மளுக்கு வந்து பெருமானுடைய வார்த்தையாகவே சொல்லி அருள் செய்கின்றார். பாருங்க, நின் அறிவில் யான் ஒளித்து நீயாகி நின்றது போல். நான் உன் மனசுல ஒளிஞ்சிருந்தேன்னா அப்ப நீ வந்து நீயாவே வெளியில தென்பட்ட. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுதுன்னா சிவபோகம் வந்து சேரும் போது என் அறிவில் நீ ஒளித்து யானாகி, என் அறிவுல நீ ஒழுங்கிட்ட, நான் நினைக்கிறேன் சிவபெருமான நினைக்கிறேன் சிவபெருமான வழிபடுறேன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நீ ஒளித்து, நீ வந்து என்னுள் ஒளித்து ஒளிந்து கொண்டாய் என்று சொல்லிட்டு அதுக்கு பாருங்க, என்னாலும் நிற்கவல்லை யாமாகில் நின் சனனம் போக்குதற்கு. இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு வரும்போது மட்டுமேதான், நிலைப்பாடு வரும்போது மட்டுமேதான் ஜனனம் என்று சொல்லப்படுகின்ற மறுபிறவி அல்லாத ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் போக முடியும் என்பதை மிக அழகாக எடுத்துச் சொல்லி அருள் செய்கின்ற பாடல் இன்றைய பாடல். நாம செய்ய வேண்டியதுதான் ஒன்னே ஒண்ணுதான், பெருமானுடைய திருவடியை சிக்கனை பிடிச்சிட்டு அடம் பிடிக்கிற ஒரு குழந்தையா, அம்மான்னு உன்னை காணோம், நான் உன்னை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிக்கிற மாதிரி நாம கை கால் உதச்சு அழும்போது பெருமான் அங்கே தாயை விட விரைவாக வந்து நமக்கு அருள் செய்கின்ற ஒரு தன்மையை பார்க்கின்றோம். இதைத்தான் வந்து நமக்கு நம்பி ஆரூரர் திரு அதிகை வீரட்டானம் என்ற திருத்தலத்து பதிகத்துல பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவாரு, அம்மான் தன் அடி கொண்டு என் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன் அப்படின்னு சொல்லுவாரு. பெருமான் வந்து இவரு நம்பி ஆரூரர் கேட்காமலே பெருமான் வந்து அவருடைய திருவடி தீக்கை கொடுக்கிறாரு, திருவடியை வந்து தலையில வைக்கிறாரு. அப்ப கூட நம்பி ஆரூரருக்கு சந்தேகம் வரல, இது சாமியா இருக்குமோ அப்படின்னு. பலகாலும் மிதித்தனை என்று நம்பி ஆரூரர் பெருமானிடம் சண்டைக்கு தான் போறாரு. பெருமானுடைய மறைப்பாற்றல் எப்படி இருக்கு பாருங்க, மறைத்து நிற்கின்ற. அதான் சொல்றாரு, ஐயோ சாமி நான் உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டேனே, நீ தான் வந்தங்கிறத தெரிஞ்சுக்காம விட்டுட்டேனே அப்படின்னு மனசு அப்படியே யோசிச்சு பாருங்க. சாமிய வர்றாரு, அவரு திருவடி வைக்கிறாரு, அதுக்கப்புறம் அவரு தான் சாமின்றது தெரியலன்னு உடனே நம்பி எப்படி துடிச்சிருப்பாரு. அந்த துடிப்பு அப்படியே இந்த பாடல்ல வந்து நாம பார்க்க முடியும். ஒவ்வொரு எழுத்துலையும் ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு சொல்லியும் வந்து நம்பி ஆரூரர் அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறத நாம அழகா புரிஞ்சு கொள்ள முடியும். அதுல சொல்வாரு, இறை போலும் இறைபோதும் இகழ்வன் போல் யானே அப்படின்னு சொல்றாரு. உன்னை நான் புரிஞ்சுக்காம உன்னை போய் நான் திட்டிட்டனே சாமி, உன்னை போய் நான் திட்டிட்டனே. யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே ஒரு தடவை திட்டியாச்சு, பித்தா அப்படின்னு சொல்லி திட்டியாச்சு. இரண்டாவதும் அதே வார்த்தை வருது, அதே மாதிரி திட்டுறாரு அப்படின்னா எப்படி துடிச்சிருப்பாரு. ஐயோ இந்த சாமியை நான் திருப்பி திருப்பி திட்டுறனே தெரியாம, ஆனா அவன் மேலதான் அன்பா இருக்கிறோம், இவனை நாம திட்டுறோமே, நம்ம அறியாம வந்து விட்டதே என்று அப்படி ஒரு மனப்பதை பதைப்பு நாம இந்த திரு அதிகை வீரட்டானத்துல பார்க்க முடியும். என்ன ஒரு குறிப்புன்னா, பெருமான் தன்முனைப்பு அற்ற உயிர்களுக்கு முன்னின்று வெளியில் வந்து முன்னின்று தானாக நின்று உணர்த்துவதை பார்க்க முடியும் என்பதற்கு சான்றுதான் நம்பி ஆரூரருடைய வாழ்க்கை என்பதை மறந்துவிடக்கூடாது. அற்புதமான ஆழமான ஒரு பாடல் இன்று நமது சிந்தனைக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.